பிக்பாஸ் மலையாளம் டே 3ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. பனிப்புறாவை பேஸ் பண்ணி ஒரு வீக்லி டாஸ்க்குமே டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு ரவுண்ட்ல ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருந்த நபர் அடுத்த ரவுண்ட்ல டிஸ்அட்வான்டேஜா மாறி அடுத்த வாரம் ஒரு பெரிய சிக்கல்ல போய் மாட்டிட்டு இருக்கார். அதை பத்தியும் பார்க்க போறோம். அடுத்து மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல யார் இந்த வீட்டோட ஃபேவரட் பர்சன், யார் இந்த வீட்டோட ஒஸ்ட் பர்சன் அப்படின்ற ஒரு டாஸ்க்கும் நடந்தது. அதுல ஏகப்பட்ட சண்டைகள். அதுல குறிப்பா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க்ல ஒரு கொடுத்த ஒரு நேம் இருக்குல்ல, செப்டிக் டேங்க் அப்படின்ற ஒரு நேம் கொடுத்திருந்தாங்க. அந்த நேமை கேட்டதுல இருந்து ஒரு பக்கம் வந்து ரொம்ப காண்டுலையும் கடுப்புலையும் இருக்காங்க ஒரு சில நபர்கள். இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்ட் பண்ணும். பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நிறைய பேர் நேற்று வந்து நான் சொல்லியிருந்தது கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. கட்டிலில் இருக்கவங்களை கூட அப்படியே தூக்கிட்டு போய் அந்த பாக்ஸில் வச்சா அவங்க கூட எலிமினேட் ஆகலான்ற மாதிரி ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ கண்டென்ட்ல போயிடலாம். ஸோ இன்னைக்கு நவீன், இன்னைக்கு எபிசோட் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நவீன் 3 பேருக்கிட்ட ஒரு பேட்ச் இருந்தது. ஸ்டார் பேட்ச் அப்படின்றது, ரே ஸ்டார் அப்படின்ற ஒரு பேட்ச் இருந்ததுல. அந்த ரே ஸ்டாரோட பேட்ச் என்ன, நமக்கு உண்டான ட்ரெஸ், நம்ம எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம கிட்டே கொடுத்துருவாங்க. நம்ம இஷ்டத்துக்கு ட்ரெஸ்ஸை போட்டுக்கலாம். மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்மு, ஹாஸ்டலில் இருக்கும்போது ஹாஸ்டல் யூனிஃபார்ம், அந்த மாதிரி யூனிஃபார்ம் தான் ஒவ்வொரு நாளைக்கு வந்துட்டே இருக்கும். நவீனை பொறுத்தவரையும் அவருடைய சொந்த ட்ரெஸ்ஸை போடணும், எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக எப்படியாவது அந்த ஸ்டார் பேட்சை ஆட்டிய போடணுன்ற மாதிரி தீவிரமா உழைச்சி ஒரு பேட்சை ஆட்டிய போட்டிருக்கார். யாருதுன்னு போய் பார்த்தா ஆரியன். ஆரியன் தான் அந்த டே 1ல இருந்து டில் டேட் வரையும் மாறாத இருந்த ஒரு நபர். ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் அவர் தான் 17 செகண்ட்ல முடிச்சிருந்தாரா. அவர்கிட்ட இருந்து ஆட்டியை போட்டு பதுக்கி வச்சிருந்தார். அந்த மேக்கப் போடுற ஏரியா இருக்குல்ல, அங்க ஒரு ஃப்ளவர் பாட்டுக்குள்ளே எடுத்துட்டு போய் ஒளிச்சு வச்சிருக்கார் நவீன். அதையும் பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் நான் ஆட்டியை போட்டு வச்சிருக்கேன், அதை ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு ட்ரெஸ் எல்லாம் கிடைக்கும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை பார்த்து என்னன்னு சொல்லிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கெல்லாம் அந்த யூனிஃபார்ம் செட் ஆகலை, அதை மட்டும் கொடுத்து விட்றீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவங்கள் நடந்துட்டு இருந்தது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் எப்பவுமே தமிழ் பிக் பாஸ்லாம் நடக்கும். அதில் ஆரம்பிக்கிறதே எங்க, ஃபயரை அப்படியே கொளுத்தி போடுறது எங்க, அந்த இடத்துல தான் கொளுத்தி போட்டதான் சாயந்தரம் வரையும் நைட்டு வரையும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும்ல. அதுல வந்து என்ன சொன்னாரு, ஒவ்வொரு நபரும் இப்போ நான் போறேங்க, நான் போயிட்டு எனக்கு ஒரு ஃபேவரட் பர்சன் ஏ இருக்காங்க, ஃபேவரட் பர்சன் பி இருக்காங்க, அதுல யாராவது ஒரு நபரை சொல்லணும். எனக்கு பிடிக்காத பர்சன் சி இருக்கான், டி இருக்கான், அதுல யாராவது ஒருத்தர் சொல்லணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. அதை சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நிக் நேம் வைக்கும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு ஏ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், ஏ வந்து சூப்பராக இருக்கான் அப்படின்னும் போது நாட்டி பாய் அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாமே. பி வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கானா ஒஸ்ட்டு ஃபெலோ அப்படின்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம்ல. அந்த மாதிரி நேம்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா. ஓகே, அதில் மெஜாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே தனி பெருமையா, ஐ மீன் தனி பெருமையா, ஐயோ பெருமை இல்லைங்க, ஓட்டு அதிகமாக அது சடனாக வரல, லீடிங்காக தனி பெருமையாக நன்மையா, சரி விடுங்க இவ்வளோ கொளருது. ஸோ லீடிங் மெஜாரிட்டி அவர் பக்கத்தில் யாருமே இல்லை, அந்த அளவுக்கு ஓட்டில் லீடிங்காக வந்தது என்னன்னா அனிஷ். ஸோ பிக் பாஸோட ஒரு காமனர் மெம்பரான அனிஷ் வந்து கிட்டத்தட்ட 6 ஓட்டுகள் வாங்கி அதில் இந்த வீட்டோட நான் ஃபேவரட் பர்சன், ஒஸ்ட் பர்சன் அப்படின்ற ஓட்டை மெஜாரிட்டியாக வாங்கியிருக்கார். வாங்கினது மட்டும் இல்லாமல் இதில் பல நிக்நேம் கொடுத்துருப்பாங்களே, ஒரு 6 பேர் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா 6 நிக்நேம் வந்திருக்கு. அந்த 6 நிக்நேம்ல ஏதாவது ஒரு நேம் செலக்ட் பண்ணுங்கன்னும் போது முள்ளம்பன்றி அப்படின்ற ஒரு நேமை செலக்ட் பண்ணி இதுமேட்டு என்ன அப்படிதான் கூப்பிடணும் அப்படின்றதையுமே சொல்லிட்டார். பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, இப்போ ஒரு நிக்நேம் வச்சிருக்காங்களே அந்த நிக்நேமை வச்சுதான் இதுக்கப்புறம் கூப்பிடுவாங்க இன்னைக்கு அப்படின்றத சொல்லிட்டு இருந்தார். இன்னைக்கா இதுக்கப்புறம் இந்த வாரம் ஃபுல்லாவான்றது தான் டவுட்டு. பட் அந்த முள்ளம்பன்றி நேம் அவரே எனக்கு இஷ்டப்பட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிறேன்ற மாதிரி செலக்ட் பண்ணிட்டார். அடுத்து அனுமால் வந்து ஃபேவரட் பர்சன்ற மாதிரி 3 பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பாவக்குட்டி, அவங்கள பார்த்தாவே பாவம் பார்த்து ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும், அதனால பாவக்குட்டி நேம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அடுத்து அதிரா நோரா அந்த 2 பொண்ணுங்க இருக்காங்களே, ஸோ ஒரு 2 கண்டஸ்டன்ஸ் ஆனால் ஒருத்தராக பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அவங்களும் ஃபேவரட் கண்டஸ்டன்ஸாக வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பொம்மை மாட்டோ ஏதோ ஒரு பேர் வச்சிருந்தாங்க, அது கரெக்டாக நம்ம காதில் உழ மாட்டேங்குது, அந்த ஒரு பேர் தான். ஓகே, அதில் என்ன பண்ணிட்டாரு அக்பர் கான் என்ன பண்ணிட்டார், ரேணு சுதி வந்து ஒரு மிகப்பெரிய செப்டிக் டேங்கு, அவங்க வந்து இங்கே பண்ணுற விஷயங்கள் எல்லாமே தேவையற்றது, அந்த ஒரு செப்டிக் டேங்க் கூட கம்பேர் பண்ணி அவர் பேசியிருப்பார். இதை கேட்ட உடனே ரேணு சுதி வந்து செம்ம காண்டாகி ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. உடனே நீ என்னையா நாமினேட் பண்ற, நான் உன்னை நாமினேட் பண்றேன்டான்ற மாதிரி பழிக்கு பழி அப்பயே தீர்ப்பாங்கல்ல. ஸோ இது வழக்கம் வழக்கமா பிக் பாஸ்ல பாக்குறது தான். அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ரேணு சுதி சொன்னதுக்கு அப்படியே ரேணு சுதி அப்படியே அக்பர் கானை போட்டு அடிச்சதை பார்க்க முடிஞ்சுச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தனியா போயிட்டு அவங்க கொஞ்சம் பிரேக் டவுன் ஆயிட்டாங்க. எப்படி அவன் செப்டிக் டேங்க்னு சொல்லலாம், அந்த மாதிரியா நான் பிஹேவ் பண்றேன், அந்த மாதிரி இது பண்றேன், அதுவும் இந்த செப்டிக் டேங்க்ன்ற நேம் யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஃபீல் பண்றாங்க. ஆனா யாருக்கா இருந்தாலும் அந்த நேமை சொன்னா கோவம் வரதாங்க செய்யும். நீங்களே உட்காந்துட்டு இருக்கீங்க, உங்களை பார்த்து இப்படி சொன்னா கோவம் வருமா வராதா? கண்டிப்பா வரும். அதனுடைய இதுதான். அதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே கோவப்பட்டதுல கூட ஒரு நியாயம் இருக்குன்றது கூட நான் அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறேன். ஆனா இதை வச்சு அவங்க ஒரு கார்டு ஒன்று கிரியேட் பண்ணாங்க பாருங்க. அடுத்த ஒரு கார்டு வேற மாதிரி கார்டே, அதுதான் ஹைலைட்டு. இந்த சீசன்ல 7 கார்டை பயன்படுத்தக்கூடாதுன்னு மோகன்லால் சொன்னாரு, ஆனா நாங்க பயன்படுத்துவோம்ல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் வந்து ஒரு சிங்கிள் பேரண்ட், ஒரு விதவையா இருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன், இந்த மாதிரி இருக்கிற சொசைட்டி ஸ்ட்ரீ எல்லாம் இப்படி பார்த்து அவர் இந்த செப்டிக் டேங்க்னு சொல்லலாமா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, அவர் இந்த டாஸ்க்ல கொடுக்கப்பட்ட நேமுக்கு ஒரு அவர் ஒரு பட்ட பேர் கொடுத்தார். ஓகே, அது அவருடைய விருப்பம். ஓகே, அது உங்களுக்கு பிடிக்கணும் பிடிக்காதது இருக்கணும்ன்றது அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அவர் கொடுக்கறது அது அவருடைய விருப்பம், அதுல ஹர்ட் ஆகுறதும் உண்டு. அதுதான் டாஸ்க், மற்றவங்களை ஹர்ட் பண்ற மாதிரி கொடுக்கறது தான் டாஸ்க். அதுல வந்து இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணு ஃபர்ஸ்ட் என்ன எடுக்கிறாங்க, சிங்கிள் பேரண்ட் கார்டு எடுக்கிறாங்க. அடுத்து வந்து ஒரு விதவை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐ மீன் அவங்க சொன்னதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு அப்படின்ற ஒரு கார்டு எடுத்துட்டு வராங்க. இது ஏன் இந்த இடத்துல எடுத்துட்டு வராங்கன்ற ஒரு கேள்வி எனக்கு வந்துச்சு. அது வந்து டாஸ்க்ல அவர் ஃபீல் பண்ணதை சொன்னாரு. அவர் இந்த உங்களை போய் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் மீன் பண்ணி சொன்னாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்றதான் நான் பாக்குறேன். இதன் மூலியமா அவங்க வேற மாதிரி ஒரு விஷயத்த பண்ண ட்ரை பண்றாங்க. So I am not interested in that அப்படின்றத கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஓகே, டாஸ்க்கை டாஸ்காக மட்டுமே பார்க்கணும். இந்த டாஸ்கில் இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், சிங்கிள் பேரண்டாக இருந்து நான் எவ்வளோ தூரம் வளர்க்குறேன் அப்படின்ற மாதிரி அவங்க வேற மாதிரி எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறாங்க. அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா நானும் இனிஷியலாக இப்போ பேசிகிட்டு இருக்கேன்ல, இது சின்ன வயசுலேருந்து வளர்த்தது, சிங்கிள் பேரண்ட்டாக தான் நானே வளர்ந்துருக்கேன். அதோட கஷ்டம் என்னன்றது எனக்குமே தெரியும். இப்போ டபுளாக இருந்தாலுமே அதுக்கு முன்னாடி அனுபவிச்சு நமக்கு தெரியும்ல. ஸோ அதில் இந்த மாதிரி கார்டை எடுத்துகிட்டு வந்து அதை வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றது தான் என்னோட தாட்டு. அதை உங்கள் கையிலேயே விட்டுறேன். அதை நீங்கள் அவங்க சொன்னதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை பார்த்துங்க. இது என்னோட கருத்து. ஓகே, இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நான் இதுக்கப்புறம் அழமாட்டேன்ற ஒரு கிளாரிஃபிகேஷனுமே கொடுத்துருந்தாங்க. அடுத்து அக்பர் கான் மற்றும் ஷானவாஸ். அக்பர் கானும் இன்னொரு பக்கம் வந்து சரத், இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நடுவில் வந்து ஷானவாஸ் வந்துட்டு இருக்கும்போது, உனக்கு வந்து பேசுறது ரொம்ப குறைவா இருக்கு, நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் சரியா பேசுறது இல்லை, நீங்க ஏதோ ஒரு சீரியல்ல இருக்க மாதிரியோ இந்த ஒரு கேரக்டர் ரோல் பிளே பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது, நான்லாம் நடிக்கல, நான் அபிநயம் பண்ணல, நான் ரியலா தான் இருக்கேன் அப்படின்னும் போது, நீ ருத்ரன் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணிருக்கடா அப்படிங்கிற மாதிரி அங்க பேசிட்டு இருக்காங்க. அதுல அக்பர் கானுக்கும் ஷானவாஸுக்கும் ஒரு சின்ன கிளாஷ் வருது. அது போக போக பெருசா மாறுதா இல்லை இப்படியே அப்படியே மூடிடுதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து the weekly task என்னது பார்த்தீங்கன்னா, பாக்கியத்தின் பணப்புட்டி அப்படின்றது தான் டாஸ்க். அதில் ஒரு 3 கலர் பால் இருக்கு. Red colour ball, golden colour ball, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, கோல்டு, பிளாக், அந்த 3 இருக்கு. ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு கோல்டன் கலரை எடுத்தீங்கன்னா சூப்பர் கலர். நீங்கள் அந்த டாஸ்கில் போகிறீங்க, அதில் கோல்டன் கலர் பால் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா ஒரு சூப்பர் பவர் இருக்கும் கோல்டன் கலர் பாலுக்கு. பிளாக் கலர் பால் எடுத்தீங்கன்னா பனி, உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க, அந்த டாஸ்க் நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான். ரெட் கலர் பால் வந்து என்ன மூட்டை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான பெனிஃபிட்ஸ் என்னன்றதை நம்ம போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் டாஸ்க் எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சர்க்கிள் இருக்கும். அந்த சர்க்கிள்குள்ள அந்த 3 கலர் பால் நிறைந்த, ஐ மீன் பூல் கலர் பால் இல்லை, காயின், சாரி காயினோ ஆட்டோ அந்த மாதிரி இருக்கும். அந்த பாக்ஸில் போட்டு நிரப்பி வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த சர்க்கிளை சுற்றி நிற்கணும். பஸ்ஸர் அடித்தோடனே கரெக்டாக அந்த பாக்ஸுக்குள்ளே போயிட்டு அந்த கலர் ரெட் கலரோ கோல்டன் கலரோ அந்த கலர் காயினோ பாலோ ஏதோ ஒன்று எடுக்கிறீங்க. ஓகே, அந்த எடுக்கு யாருக்கிட்ட அதிகமாக வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். இதுதான் டாஸ்க்கு. ஆமா, அங்க ஒருத்தவங்க 2 பேர் ஒரு கண்டஸ்டன்ஸ் அப்ளை பண்றாங்களே, அவங்க கதை எப்படி அப்படின்றது நீங்க கேட்பீங்க. 2 பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 2 பேரோட கையை லாக் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் அதிராவோட கையும் நூறாவோட கையுமே லாக் பண்ணிட்டு அவங்க 2 பேரும் போனாலுமே ஒரு கை தான் பயன்படுத்தணும். ஒன்று அதிரா போய் எடுக்கணும் லெஃப்ட் ஹேண்ட்ல, இல்ல நூறா போய் ரைட் ஹேண்ட்ல எடுக்கணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. இதுல மொதல் ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அபிலேஷுக்கு ஒரு பிளாக் கலர் கிடைச்சிருந்தது, பின்னிக்கு வந்து 5 ரெட்டு, ஆரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 ரெட்டு, ஜிசிலிக்கு 2 ரெட்டு, அக்பர் கானுக்கு 4 ரெட்டு, ஒரு கிரீன், ஒரு கோல்டன் பால், இதெல்லாம் கிடைச்சிருந்தது. ஓகே, அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் வந்து சொல்றார், யார் யார்கிட்டலாம் அந்த ரெட் கலர் அந்த பால்லாம் கிடைச்சிருக்கோ, பாலோ காயின் கிடைச்சிருக்கோ அவங்க அடுத்த கட்டத்துக்கு செலக்ட் ஆகுறீங்க, கிடைக்காதவங்கெல்லாம் ஜெயிலில் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ யார்கிட்டலாம் காயின்ஸோ பால்ஸோ இல்லாத ஆள் நீங்க ஜெயிலுக்கு போக போறீங்க அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிட்டார். ஸோ இல்லாதவங்க மெஜாரிட்டி ஆஃப் the கூட்டம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, மெஜாரிட்டி ஆஃப் the கூட்டமுக்கும் இன்னொரு வாய்ப்பு தரேன்.
இன்னொரு வாய்ப்பு தரேன்ற மாதிரி வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுல வந்து ஷானவாஸுக்கு ஒரு ரெட் கலர் கிடைக்குது, அனீஷுக்கு ஒரு பிளாக்கு, ரேணுக்கு ஒரு பிளாக். இவங்க 3 பேருக்கு கிடைச்சிருது அடுத்த ரவுண்ட்ல. மிச்சம் எல்லாருமே அந்த ஜெயிலில் யார் யார் என்ன மாதிரி போக போறாங்கன்ற நாமினேஷன் ப்ராசஸ்ல இருக்காங்க. இதுல பிளாக் கலர் பால் கிடைச்சது 3 பேர். யார் யாரு? அனீஷு, ரீனு மற்றும் அபிலாஷ். இந்த 3 பேர் கிடைச்சிருக்கா. அந்த பிளாக் கலர் என்னன்னா பனி ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க. அதுல என்ன வச்சிருக்காங்கன்னா கண்ணை கட்டணும் 1, ரெண்டாவது வாழை ஒன்றும் 2, மூணாவது வந்து ஒரு ட்ராலி மாதிரி இருக்கும். அந்த ட்ராலியில அவரை உட்கார வச்சுட்டு தள்ளிக்கிட்டு போகணும். இதுதான் மூணாவது டாஸ்க். ஐ மீன் அவர் அந்த பாக்ஸ் அந்த ட்ராலிக்குள்ளேயே தான் இருக்கணும். அவங்க 2 பேர் தள்ளிக்கிட்டு இருக்கணும். அவர் அந்த ட்ராலியை விட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்றது தான் டாஸ்க். இதுல என்ன பண்ணிட்டாங்க, இவர் அனீஷோட கண்ணை மூடிட்டாங்க, ரேணுவோட வாயை கட்டிட்டாங்க. ஷானவாஸ் அந்த ட்ராலில் உட்காந்து தள்ளிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றத டாஸ்க் அவங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து ரெண்டாவது என்ன பண்றாங்கன்னா ரவுண்டு 2 ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருந்தது இல்லையா? யாரு? அந்த கோல்டன் காயினோ பாலோ எடுத்திருந்த நபருக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு இல்லையா? அவருக்கு அட்வான்டேஜ் என்னன்னா அடுத்த வாரம் நாமினேஷன் பவர் டைரக்டா ஒருத்தரை நீங்க நாமினேஷனுக்கு தள்ளலாம் அப்படின்ற ஒரு பவர் அது கிடைக்குது. அதை நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லிக்கிறாரு. அடுத்து இந்த கோல்டன் பாலை, இந்த கோல்டன் இதுவை இன்னொருத்தர் கையில நீங்க கொடுத்து அடுத்த ரவுண்ட்ல நீங்க எடுக்கணும், அந்த பவரை யாருக்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு பவர் கொடுக்குறாங்க. உடனே அக்பர் கான் செலக்ட் பண்ணது யாருன்னா ஆரியன். ஆரியனை செலக்ட் பண்ணி அந்த கோல்டன் பால் நெக்ஸ்ட் ரவுண்ட்ல எடுத்தே ஆகணும். எடுத்தா உங்களுக்கான அந்த நாமினேஷன் பவரும் பெனிஃபிட்டும் கிடைக்கும். ஒருவேளை ஆரியன் அதை எடுக்க தவறிட்டார்னா அவருக்கு அங்கே ஆப்பு கிடைக்கும், பெரிய ஆப்பு அப்படின்னா மாதிரி. ஸோ நல்ல செலெக்ஷன் தான், ஃபாஸ்டா இருக்காரு, இதெல்லாம் இருக்காரு, எடுத்துருவாருன்ற நம்பிக்கையில தான் நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அடுத்துதான் நடந்தது ஒரு பெரிய ட்விஸ்ட். என்னன்னா அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. யார்கிட்ட பால்லாம் இருக்காங்களோ அவங்க தான் செகண்ட் ரவுண்டுக்கு போவாங்க இல்லையா? அதுல கிட்டத்தட்ட ஒரு 5-8 பேர் செகண்ட் ரவுண்டுக்கு போனாங்க. 20 பேர் பார்ட்டிசிபேட் பண்ண இடத்துல 8 பேர் செகண்ட் ரவுண்ட்ல போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. அப்போ பாசிபிலிட்டி என்ன? பால் அதுல குறிப்பா எங்க இருக்கும்னு தெரியும், அதை பார்த்து எடுக்கலாம். அதுல ஃபர்ஸ்ட் ஓடி போனது என்னமோ கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் செகண்டா ஓடி போனது என்னன்னா ஆரியன் தான் ஓடி போய் பாலை எடுத்துட்டு வந்துட்டாரு. அந்த கோல்டன் பாலும் கிடைச்சிருச்சு. எடுத்துட்டு அந்த சர்க்கிளை விட்டு வெளியே வரும்போது கோல்டன் பால் கீழே விழ கரெக்டா அந்த கோல்டனை வந்து ஷானவாஸ் தூக்கிட்டார். ஷானவாஸ் தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் பிக் பாஸ் கிட்ட ஒரு பெரிய கன்ஃபியூஷன் வருது. ஆனா ஷானவாஸ் தான் வின்னர் அப்படின்றத பிக் பாஸ் சொல்லிடுறார். அந்த இடத்துல என்னாச்சு, அக்பர் கான் கொடுத்த சேலஞ்சை ஆரியன் ஃபெயில் ஆயிட்டார். ஃபெயில் ஆன உடனே அந்த டாஸ்க் ஃபெயில் ஆயிடுச்சு. பிக் பாஸ் வந்து சொல்றாரு, அந்த பவர் ஷானவாஸ் கிட்ட போயிருச்சு, நீங்க 2 பேரும் ஃபெயில் ஆயிட்டீங்க அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு 2 பேருமே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிடுறாரு. எதுக்கு இந்த கன்ஃபெஷன் ரூம் அப்படின்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். அங்கதான் பெரிய ஆப்பே ஒன்று வச்சிருந்தாங்க. என்னன்னா அடுத்த வாரம் நாமினேஷன் பவர் நீங்க இதை ஜெயிச்சிருந்தா உங்களுக்கு கிடைச்சிருக்கும், ஆனா நீங்க தோத்துட்டீங்க, இப்போ நீங்க 2 பேரும் டிபேட் பண்ணுங்க, சண்டை போட்டு அடுத்த வாரம் நாமினேஷனுக்கு நீங்க 2 பேர்ல யாராவது ஒருத்தர் போங்க அப்படின்ற ஒரு சத்தம் வருது.
உடனே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி டிபேட் பண்றாங்க. அதுல ஒரு பக்கம் நான் வந்து இன்னொரு 100% கொடுத்தேன், நான் அடுத்த வாரம் நாமினேஷன் போக தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நான் போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு ஆரியன். இன்னொரு பக்கம் இல்ல நீ 100% கொடுக்கல, ஏன்னா 100% கொடுத்திருந்தா நம்ம டாஸ்க்கை ஜெயிச்சிருப்போம், நீ டாஸ்க்கை தோத்துருக்கனா அப்ப நீ 100% கொடுக்கல தானே அப்படின்ற மாதிரி இவருடைய விவாதம். ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விவாதம் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் கிடைக்கல. பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாரு, இங்க கன்க்ளூஷன் கிடைச்சாதான் நீங்க வெளியே போக முடியும், இல்ல இங்கே உட்காந்துட்டு இருக்கடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்ல, ஃபைனல் அக்பர் கான் வந்து நான் இந்த வாரம் நாமினேஷன் இல்லை, அடுத்த வாரம் நான் நாமினேஷன் போய்க்கிறேன், அவன் இந்த வாரம் நாமினேஷன்ல இருக்கான், அதனால அடுத்த வாரம் ஃப்ரீயா இருக்கணுன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் வந்து அந்த இடத்துல ஒரு கன்க்ளூஷன் கிடைக்குது. ஓகே, அந்த ரவுண்ட்ல யார் யார்கிட்ட என்ன பால்னா, ஒரு பக்கம் அனீஷ் கிட்ட 2 பிளாக் பால் கிடைக்குது. 2 பிளாக் பாலை ஒருத்தருக்கு இன்னொரு பிளாக் பாலை கொடுக்கணும். என்ன பண்றாரு அனீஷ், டெக்னிக்கலா அழகா ஒரு யூஸ் பண்ணார் அந்த இதுவை. ஆரியன் கிட்ட ஒரு பிளாக் பாலை கொடுத்துட்டு அவருக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாங்க. என்னன்னா யானை மாதிரி, யானை குட்டி மாதிரி குழந்தைங்கெல்லாம் நம்ம மேலே வச்சுட்டு போவோம்ல, அந்த மாதிரி யானை குட்டி மாதிரி இப்படியே நடந்துகிட்டே போனோம் ஆரியன். அதுக்கப்புறம் இந்த 3 பேர்கிட்ட யார் யார்கிட்ட பிளாக் பால் கிடைச்சதோ அந்த 3 பேரையும் அனீஷ் செலக்ட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஒரு பக்கம் அக்பர், ஒருத்தர் கண்ணை முடிக்கணும், இன்னொருத்தர் வந்து வாயை புத்திக்கணும், இன்னொரு பக்கம் தள்ளிக்கிட்டு போகணும், ட்ராலியில அனீஷை தள்ளிட்டு போகணுன்றது. இதுல அனீஷை தள்ளுறன்ற பேர்ல 2 வாட்டி கீழே போட்டு தள்ளி பயங்கரம் ஃபன் பண்ணிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்ன ஹர்ட் பண்றீங்க, டாஸ்கா பாருங்கன்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. ஓகே நைஸ் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து அனுமால் மற்றும் சரத் இவங்க 2 பேருக்குள்ள ஒரு டிபேட் நடக்குது, ஒரு சண்டை சின்னதா ஒரு ஃபிளாஷ். என்னன்னா, நீ தனியா கேம் விளையாட வந்திருக்கியா இல்ல குரூப்பிசம் கேம் விளையாட இருக்கியா? நான் அனுமால் சொல்றாங்க, நான் தனியா தான் கேம் விளையாட வந்திருக்கேன், ஆனா சரத் நீ விளையாடுறது குரூப்பிசம் கேம், குரூப்பிசம் கேம் மாதிரிலாம் விளையாடாத, இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லும்போது வாக்குவாதம் சின்னதாக நடந்து ஒரு பாயிண்ட்ல கோவத்துல பஞ்சு பண்றன்ற மாதிரி அந்த பெட்டை குத்திட்டு ஒரு பக்கம் போயிட்டாரு. அடுத்து அக்பர் கானோட, அக்பர் கான் கிட்ட, அக்பர் இல்ல ஆரியன் கிட்ட 6 ரெட் பால் இருந்திருக்கு. அந்த ரெட் பாலை வந்து ஒழுங்கா பாதுகாக்கணும், அந்த ரெட் பாலோ காயினோ இதை விட்டுருங்க மக்களே, அந்த ரெட் கலரை ஒழுங்கா பாதுகாக்காம 6ல 3 தான் இருக்கு, மிச்சம் 3 ஆட்டியை போட்டாங்க. இதே மாதிரி கோல்டன் பால் வச்சிருந்த அக்பர் கிட்டையும் ஒரு கோல்டனா ஆட்டியை போட்டு இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடக்குது. அது யார் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நெவின் சைலண்டா வேலையை பார்த்து அந்த பால்லாம் ஆட்டியை போட்டார். ஆல்ரெடி அந்த ஸ்டார் பேட்ச் ஆட்டியை போட்டார் ஆரியன் கிட்ட இருந்து, இப்போ ரெட்டு இது எல்லாத்தையுமே ஆட்டியை போட்டு ஒரு டாக்டிக்கல் கேம் விளையாடிட்டு இருக்கார். ஓகே, அது வந்து நீங்க ஜெயிக்கிறத பாதுகாக்கிறது உங்களோட திறமை. நீங்க பாதுகாக்க பரவாயில்லப்பா நம்ம முடிஞ்சிருச்சு அப்படின்னு விட்டீங்கன்னா எல்லாத்தையும் ஆட்டியை போட்டுருவாங்க அப்படின்றது தான். அதுல வந்து ஒரு பக்கம் ஒரு பாயிண்ட்ல டென்ஷன் ஆகி ஆரியன்லாம் தேடிட்டு இருக்காரு. இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, பேட்ச் கூட தொலைஞ்சு போச்சு, அதை கூட நான் தேடி கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தாரு. இதுல என் மேல ஏதாவது சந்தேகம் வருதா அப்படின்ற மாதிரி நவீன் கேட்க, உன் மேலெல்லாம் சந்தேகம் வரலப்பா அப்படின்ற மாதிரி அவரும் பேசிட்டு இருந்தார். ஆனா கூட இருந்தே ஆப்பு வச்சுட்டான் கைப்புள்ள அப்படின்றது போக போக தான் ஆரியனுக்கு தெரிய போகுது. இது ஒரு பக்கம். அடுத்து அனீஷ் விசஸ் ஆரியன், இவங்க 2 பேருக்கும் ஒரு சண்டை நடந்துச்சு. என்னன்னா, அவருடைய பாலை வந்து நீ ஒழுங்கா பாதுகாக்கணும், அந்த ரெட் கலரை நீ ஒழுங்கா பாதுகாக்கணும். பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு, நீ பாட்டுன்னு எடுத்துருங்க அவத்தன் பண்ணுவியா, அதை நீ பாதுகாக்க வேண்டியது உன் கடமை தானேன்ற மாதிரி அனீஷ் கேட்கிறாரு. உடனே நீ இன்னைக்கு எங்க பால் வைக்கிறேன்னு நான் பாக்குறேன், அந்த 4 கலர் வச்சிருக்கல நீ, அதை 4த்தையும் நான் எடுக்கிறேன் பாக்குறியா இல்லையா அப்படின்ற மாதிரி இவர் பேச, உடனே ஒழுங்கா டாஸ்க்கை விளையாடுறான்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு அனீஷ். உடனே ஆரியன் அங்கிருந்து வந்து அனீஷோட பாக்கெட்ல கை வச்சு அந்த பால் எடுக்க ட்ரை பண்றாரு.
ட்ரை பண்றார். உடனே அனிஷ் ரியாக்ட் பண்ணி எட்டி உதைக்கிற மாதிரி போறது, இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடந்தது. இதுல யார் மேல தப்பு அப்படின்றது கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருந்தாங்க. ஐ மீன் என்னன்னா ப்ரொவோக் பண்றது, இதெல்லாம் பிக் பாஸ்ல நடக்கிற விஷயம் தான். ஆனா பேசுறது பேசுறதா மட்டுமே இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு இவர் இங்க பேசிட்டு இருக்கும்போது வந்து மேல கை வச்சு எடுக்கிறது ஆரியன் பண்ணது தப்பு, பண்ணியிருக்க கூடாது அப்படின்றது தான் டாஸ்க். ஓகே, டாஸ்க் வைஸ் பாத்தீங்கன்னா பண்ணியிருக்க கூடாது. இங்க பேசிட்டு இருக்காரு, அவர் தெரியாம பேசிட்டு இருக்கும்போது வந்து அவருடைய பர்மிஷனே இல்லாம எடுக்கிறது என்ன ரைட் அப்படின்ற ரைட் இருக்கு. இன்னொரு பக்கம் கோவத்துல வந்து அனிஷுமே ஒரு கெட்ட வார்த்தை பேசியிருந்தார், வியூ போட்டாங்க, நமக்கு தெரில. அது எல்லா ஒட்டுமொத்த அவசரம் ஏன் பேசினா எதுக்கு பேசினான்னு ரியாக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆரியன் பண்ணதும் தப்பு, அந்த இடத்துல அனிஷ் பண்ணதுமே தப்பு. இதுல ஆரியன் போயிட்டு அவரை தொடாம இருந்திருந்தா இவர் ரியாக்ட் பண்ணியிருக்க போறதில்ல, அந்த இடத்துல அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்தி இருக்க போறதில்ல அப்படின்றது தான் பாயிண்டே தவிர்த்து அதுல அதனால அவர் பேசினதை நியாயப்படுத்த முடியாது. அவர் பேசின வார்த்தையும் தவறு அப்படின்றதால அவரும் பண்ணது தப்பு தான் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இது ஒரு பக்கம். நைட்டு வந்து ஒடினில் மற்றும் ஆரியன் இவங்க ரெண்டு பேருக்குமே வாக்குவாதம். நீ வந்து குரூப்பிசம் கேம் தான் விளையாடுற ஆரியன், ஒரு பக்கம் சரத்தும் அக்பர் கான் மற்றும் நீங்க 3 பேரை சேர்ந்து ஷானவாசை வெளியே அனுப்பணும்னு திட்ட போடுறீங்க. அதனாலதான் உன்னை வந்து ஒரு அக்பர் கான் யார் ஜெயிக்க முடியும்ன்றதுக்காக உன்னை செலக்ட் பண்ணி உன்னை மூலியமா ஷானவாசை வெளியே அனுப்ப ட்ரை பண்றான் அப்படின்னும் போது இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன கிளாஷும் வாக்குவாதம்லாம் நடக்குது. ஸோ ஆரியன், நான் என் கேம் தான் விளையாடுறேன், மற்றவங்களுக்காக இல்லை, நான் வெளியே அனுப்புறது கேம்லாம் விளையாடல. இதுவும் கேம், வெளியே அனுப்புறதும் ஒரு கேம் தான். பிக் பாஸ் கேம்ன்றது என்ன, நாமினேஷன் அமைச்சு மக்களை ஃபேஸ் பண்ணி மக்கள் மூலியமா வெளியே அனுப்புறதும் கேம். இப்போ இன்னொரு கேமுமே நடக்குது வீட்டுக்குள்ள. அந்த கட்டில இருந்து தூங்கிட்டாங்கன்னா அந்த ஒரு பாக்ஸ்ல எடுத்துட்டு வச்சு அங்கிருந்து வெளியே அனுப்புறதும் கேம். ரெண்டுமே கேம் தான். அந்த கேம்ல யாரு டாக்டிக்கலாகவும் பயங்கரமா விளையாடுறாங்கன்றது தான் முக்கியம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாளை வீடியோல வந்து சந்திக்கலாம். சில பேர் வந்து வீடியோ ஏன் லேட் ஆகுது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நான் என்னங்க பண்றது, அது எபிசோடு எப்பவுமே 9, 9:30 மணிக்கு வந்ததுன்னா நம்ம எங்க அந்த எபிசோட ஃபுல்லா ஓட்டி கூட பார்த்துக்கலாம். இப்போ ப்ரீமியர் லைவ் மாதிரி டெலிகாஸ்ட் ஆகுது ஹாட் ஸ்டார்லையுமே. நம்மளால ஓட்டி அவ்வளோ முன்னாடி விட்டா கூட அதுக்கப்புறம் ஓட்டி பார்க்க முடியல. ஒரு அதை முடிஞ்சிட்டு 10:30 மணிக்கு மேலே அந்த எபிசோடு திரும்ப வந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு இதுல நம்ம தமிழ் டு மலையாளமா, தமிழ் டு மலையாளம்ன்றதால அவங்க பேசுகிற சில வார்த்தைகள்லாம் வந்து நிறைய ரிப்பீட் மோட்ல கேட்டால் தான் நமக்கு மீனிங் புரியுது. அதனால கொஞ்சம் டைம் எடுத்துக்குது, வேற வழி இல்லை. என்ன பண்ணுறது, என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ண தான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்ல போய் ப்ராசஸிங் டைம் வேறு இன்க்ரீஸ் ஆயிடுச்சா, அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகுது மக்களே, அதை மட்டும் பார்த்துங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.